சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவபக்தர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய மிக அற்புதமான நாள் தான் இந்த mahasivaratri. இந்த வருஷம் மார்ச் 8, அதாவது மாசி மாதம் 25 வெள்ளி இரவு sivarathri வருது. அன்னைக்கு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா பிரதோஷமும் சேர்ந்து வருது. இந்த sivarathri பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுதும் இருக்கிற சிவாலயங்களில் கொண்டாடுவாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் இந்த மகா சிவராத்திரியை வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. மகா சிவராத்திரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட புராணங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, சிவபெருமான் அடிமுடி அறியாத ஜோதி பிளம்பா பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் திருவண்ணாமலையில் காட்சி தந்த அந்த மிக அற்புதமான நிகழ்வு mahasivaratri அன்னைக்கு தான் நடந்துச்சு. அதனால தான் அன்றைய நள்ளிரவு, அதாவது 11:30 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய சிவன் கோயிலில் பார்த்துருப்போம், சிவனோட சன்னதியை சுற்றி வரப்போ பின்னாடி லிங்கோத்பவர்னு எழுதப்பட்ட ஒரு சாமி இருப்பாங்க. அவர் தான் வந்துட்டு லிங்கோத்பவர். இது நம்ம திருவண்ணாமலையிலையும் இருக்கும். mahasivaratri அன்னைக்கு திருவண்ணாமலையில் லிங்கோத்பவருக்கு மிக சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். இரவு முழுதும் முழிச்சிருக்க முடியாதவங்க அந்த லிங்கோத்பவம் நேரம்னு சொல்லப்படுற 11:30 முதல் 1 மணி வரைக்குமாச்சும் முழிச்சிருந்து சிவன் நாமங்கள் சொல்லி சிவன் அருள் பெறலாம். எல்லா கோயில்லையும் sivarathri அப்போ 4 கால பூஜை நடக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் மாறுபடும். ஒரு சில கோயிலில் 6:30க்கு ஆரம்பிப்பாங்க, ஒரு சில கோயிலில் 7 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. மூன்றாவது காலம் தான் நம்ம லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவோம். பிரம்மனுக்காக தாளம்பூ பொய் சொன்னதுனால சிவனோட பூஜையில் தாளம்பூ இருக்கக்கூடாதுன்னு சிவன் அதற்கு சாபம் தந்துருவார். அதற்கு அப்புறம் தாளம்பூ மிகவும் மனம் வருந்தி சிவன் கிட்ட முறையிடும். சிவனும் mahasivaratri அன்னைக்கு வரக்கூடிய லிங்கோத்பவ காலத்தில் மட்டும் உன்னை கொண்டு எனக்கு அர்ச்சனை செய்யலாம், நீ என்னோட பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னு வரம் தருவார். அதனால் பார்த்தீங்கன்னா வருஷத்துலேயே ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த லிங்கோத்பவ நேரத்தில் சிவனுக்கு தாளம்பூ சாத்துவாங்க. இது சிவனோட கருணையை எவ்வளோ அழகாக குறிக்குதுன்னு பாருங்க. sivarathri அப்போ கோயிலுக்கு போயிட்டு சிவனோட அபிஷேகம் பார்க்கலாம், அங்கேயே உட்காந்து சிவநாமங்கள் சொல்லலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கு ஏற்றி நெத்தி நிறைய திருநீர் பூசி சிவனோட மந்திரமான ஓம் நமச்சிவாய முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம். தேவாரம் திருவாசகம் இரவு முழுதும் பாடலாம். இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு ஏற்ப என்ன முடியுதோ அதை முழு பக்தியோட நம்பிக்கையோட செஞ்சாலே சிவன் ஏற்றுப்பாரு. இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சிவன் கிட்ட எந்த முறையும் கிடையாது. மனசுல அவர் நினைச்சு முழு நம்பிக்கையோட அவரோட நாமத்தை சொன்னாலே அவருடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பேற்பட்ட அந்த மகத்துவமான mahasivaratri அன்னைக்கு நாமளும் சிவனை நினைச்சு சிவன் நாமங்கள் சொல்லி அவரோட அருளை பெறுவோம். குறிப்பாக லிங்கோத்பவ நேரப்போ அண்ணாமலையாரை நினைச்சு ஓம் நமச்சிவாய சொல்லி அவரோட அருளை பெறுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.